அனைவருக்கும் வணக்கம். நான் இப்போ பார்க்க போகிறது நான் முதல்வன் திட்டத்தை பற்றி தான். 2024-25ஆம் கல்வியாண்டில் அரசு உயர்நிலை மற்றும் மேல்நிலை பள்ளிகளில் 9 முதல் 12ஆம் வகுப்பு வரை பயிலும் மாணவர்களுக்கான உயர்கல்வி வழிகாட்டி மதிப்பீடு 1, அதாவது கண்டென்ட் அசஸ்மெண்ட் 1 நடத்துதல் மற்றும் நெறிமுறைகள் வழங்குதல் சார்ந்தது தான் இந்த கடிதம். நம்ம இதை பார்த்துடலாம். இந்த அசஸ்மெண்ட் நம்மளுக்கு எப்போ நம்ம பண்ணணும் அப்படின்னா ஆகஸ்ட் 19 முதல் 23ஆம் தேதி வரை தான் பண்ண முடியும். காலை 10 மணி முதல் மாலை 4 மணி வரை நடத்த திட்டமிடப்பட்டுள்ளது. நம்ம எந்த லிங்க்ல போகிறோம் அப்படின்னா http://locsrv.in:8080 அப்படின்ற இணையதள மதிப்பீடு கருவி தெரிகிறதா அப்படின்றத நம்ம வந்து அனைத்து பள்ளிகளிலும் சரிபார்க்க வேண்டும். அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா அனைத்து மாணவர்களின் விவரங்களும் சரியாக பதிவு செய்யப்பட்டவுடன் முன்பு செய்ததைப் போல எனது ஹெச்எம் அல்லது ஸ்கூல் உள்நுழைவை பயன்படுத்தி நிர்வகி பக்கத்திலிருந்து நற்சான்றிதழ்களை புதுப்பிக்குமாறு பள்ளிகளுக்கு தெரிவிக்கவும். இப்போ நம்ம 9ஆம் வகுப்புக்கு வந்து 19லேருந்து 20ஆம் தேதி வரைக்கும் பார்க்குறோம். 10ஆம் வகுப்புக்கு 20, 21, 11ஆம் வகுப்புக்கு 21, 22, 12ஆம் வகுப்புக்கு 22, 23. இப்போ எல்லா வகுப்புக்குமே 10 10 கேள்விகள் தான் இருக்கும். இப்போ 9ஆம் வகுப்புக்கு உங்களுக்கு உள்ள பாட தலைப்பு பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா நம்மை நாம் அறிவோம், நம் உடலை நாம் அறிவோம், எதிர்மறை எண்ணங்களுக்கு விடை கொடு அப்படின்ற 3 தலைப்புலேருந்து தான் உங்களுக்கு கேள்வி வரும். 10ஆம் வகுப்புக்கு உங்கள் உரிமைகளை அறிந்து கொள்ளுங்கள், நயம்பட உரை, பிரச்சனைகளை கையாளுவது எப்படி, இந்த 3 தலைப்பு இதோட சேர்த்து முடிவுகளை எடுப்பது எப்படின்ற 4வது தலைப்பிலிருந்து வரும். அடுத்து 11ஆம் வகுப்புக்கு நம்மை நாம் புரிந்து கொள்ளுவோம், உயர்கல்வி படிப்புகளை புரிந்து கொள்ளுதல், உயர்கல்வி படிக்கட்டுகள், இந்த 3 தலைப்புல இருந்து 10 கேள்விகள் வரும். உயர்கல்வி படிப்புகளை புரிந்து கொள்ளுதல், உயர்கல்வி படிக்கட்டுகள், உயர்கல்வியில் சேருவதற்கான முன் தயாரிப்புகள், இந்த 3 தலைப்புக்கும் 12ஆம் வகுப்புல இருந்து 10 கேள்விகள் வரும். இப்போ நாம உயர் தொழில்நுட்ப ஆய்வகங்களில் இந்த வினாடி வினா மதிப்பீடுகள் எப்படி பண்ணுறதுன்ற ஜென்ரல் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் பார்க்கலாம். உயர் தொழில்நுட்ப ஆய்வகத்தில் சர்வர் கணினியை எப்போதும் ஆன் செய்து வைத்திருக்கவும். உயர் தொழில்நுட்ப ஆய்வகத்தை சுத்தமாக வைத்திருங்கள். உயர் தொழில்நுட்ப ஆய்வகத்தில் ஏற்படும் சந்தேகங்களையும் குறைகளையும் 14417 என்ற எண்ணிற்கு தொடர்பு கொண்டு தெரிவிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நம்ம ஹைடெக் லேப் உள்ள ஸ்கூல்ஸில் நம்ம ஃபயர்ஃபாக்ஸ் ப்ரௌசரை வச்சு தான் இந்த இணைய முகவரியை நம்ம பயன்படுத்தி உள்நுழையணும். இது வந்து ஒரு முறை மட்டுமே மேற்கொள்ள வேண்டிய ஒரு செயல்.
இந்த இணையதளம் உயர் தொழில்நுட்ப ஆய்வகங்களில் மட்டுமே செயல்படக்கூடியது அப்படின்றது தான் உங்களுக்கு தெரிஞ்சிருக்க வேண்டிய கூடுதல் கருத்து. நம் பள்ளியின் பெயரும் UDISE என்னும் திரையில் தெரியும். இதில் ஏதேனும் பிழைகள் இருந்தால் நீங்கள் உடனே என்ன பண்ணிடணும், 14417க்கு இமீடியட்டாக இன்ஃபார்ம் பண்ணிடணும். ஒரு முறை ஏனும் உயர் தொழில்நுட்ப ஆய்வகத்தின் சர்வர் கணினியில் தலைமை ஆசிரியரின் எமிஸ் ஐடி அல்லது பள்ளியின் UDISE எண் மற்றும் பாஸ்வேர்டு வழியாக உள்நுழைய வேண்டும். அங்கு வலப்பக்கத்தில் உள்ள மேனேஜ் பட்டனை சொடுக்கி அப்டேட் கிரெடென்ஷியல்ஸ் பிரிவில் உள்ள அப்டேட் பட்டனை சொடுக்க வேண்டும். இது ஒரு முறை மட்டுமே பயன்படுத்த வேண்டிய நிகழ்வாகும். இதற்கு பின் சர்வர் கணினியில் நம் எமிஸ் ஐடியை விட்டு வெளியேறலாம். ஒரு முறை ஏனும் உயர் தொழில்நுட்ப ஆய்வகத்தின் சர்வர் கணினியில் ஆசிரியரின் எமிஸ் ஐடி அல்லது பள்ளியின் UDISE எண் மற்றும் பாஸ்வேர்டு வழியாக உள்நுழைய வேண்டும். அங்கு வலப்பக்கத்தில் உள்ள மேனேஜ் பட்டனை சொடுக்கி ஃபெச் ஈவெண்ட்ஸ் பிரிவில் உள்ள அப்டேட் பட்டனை சொடுக்க வேண்டும். இது ஒரு முறை மட்டுமே பயன்படுத்த வேண்டிய நிகழ்வாகும். இதற்கு பின் சர்வர் கணினியில் நம் எமிஸ் ஐடியை விட்டு வெளியேறலாம். இப்போ உங்களுக்கு இது எல்லாமே உங்களுக்கு ஸ்க்ரீனில் எப்படி தெரியுமோ அதே போன்று இருக்குது. நீங்கள் சைட் பை சைடாக இந்த காணொலியை ப்ளே பண்ணிகிட்டே நீங்கள் அந்த ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணலாம். ஆகஸ்ட் மாதம் அந்த குறிப்பிட்ட டைம் பீரியடில் வினாடி வினா நடைபெறும் நாளன்று ஆசிரியர் உயர் தொழில்நுட்ப ஆய்வகத்தில் உள்ள சர்வர் கணினியில் உள்ள இணைய உலாவியை, அதாவது ஃபயர்ஃபாக்ஸ் வெப் ப்ரௌசரை திறந்து http://locsrv.in:8080 அப்படின்ற இணையதள முகவரியை அணுக வேண்டும். ஆசிரியர் தன்னுடைய எமிஸ் ஐடி அல்லது பள்ளியின் UDISE எண் மற்றும் பாஸ்வேர்டை பயன்படுத்தி அதன் வழியாக உள்நுழைய வேண்டும். வினாத்தாள்களை அதற்கான நிகழ்வுடன் திரையில் அவருக்கு தோன்றும். இதே போல தோன்றும். நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, ஆசிரியர் நிகழ்வுக்கு எதிரே உள்ள டவுன்லோட் கொஷின் பேப்பர் அந்த QP அந்த பட்டனை வந்து சொடுக்கி பதிவிறக்கம் செய்ய வேண்டும். இப்பணியை வினாடி வினா தொடங்கும் நேரத்துக்கு முன்பாகவே செய்திருக்க வேண்டும். இதற்கு பிறகு ஆசிரியர் தன் எமிஸ் ஐடியில் இருந்து வெளியேறிவிடலாம். வினாடி வினா தொடங்கும் நேரத்திற்கு முன்பாகவே மாணவர்களை உயர் தொழில்நுட்ப ஆய்வகங்களில் உள்ள அனைத்து கணினிகளிலும் அமர வைக்க வேண்டும். மாணவர்கள் இணைய உலாவியை, அதாவது ஃபயர்ஃபாக்ஸ் வெப் ப்ரௌசரை திறந்து இந்த இணையதள முகவரியில் என்ன பண்ணணும், தங்களோட எமிஸ் ஐடியை பயன்படுத்தி உள்நுழைய வேண்டும். தற்போது திரையில் தெரிகிற வினா நிகழ்வுக்கு எதிரே உள்ள ஸ்டார்ட் பட்டனை மாணவர் சொடுக்கி தேர்வை தொடங்கலாம். இந்த படிநிலைகளில் ஏதேனும் குறைபாடு இருந்தாலோ உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் என்ன பண்ணலாம், நீங்கள் 14417 என்ற எண்ணை தொடர்பு கொண்டு தகவலை தெரிவிக்கலாம். மாணவர்கள் வினாத்தாளை கொண்டு வளரறி மதிப்பீட்டை மேற்கொள்ளலாம். கடைசி வினாவுக்கு பதிலளித்து சப்மிட் பட்டனை சொடுக்குவதன் மூலமாக மாணவரால் எனது விடைத்தாள்களை ஒப்படைக்க முடியும். அதாவது அந்த 10வது கேள்வியை நீங்கள் முடிச்சுட்டு பண்ணணும்.
விடைத்தாள்களை ஒப்படைத்த பிறகு தங்கள் செயல்திறனை மாணவர்கள் திரையில் காண இயலும். இப்போது மாணவர் தங்கள் எமிஸ் ஐடியிலிருந்து வெளியேறலாம். தன்னுடைய முறைக்காக காத்திருக்கும் அடுத்த மாணவர் வினாடி வினா மதிப்பீட்டை மேற்கொள்ளலாம். வினாடி வினா மதிப்பீட்டை வெற்றிகரமாக அனைத்து மாணவர்களுக்கும் நடத்திய பிறகு ஓர் ஆசிரியர் சர்வர் கணினியில் இணைய உலாவியை திறந்து நம்மளோட இந்த இணைய முகவரியில தன்னோட எமிஸ் ஐடியை கொண்டு உள்நுழைந்து தன்னுடைய மாணவர்கள் அனைவரின் செயல்திறனையும் குறிப்பெடுத்து கொள்ளலாம். அவங்களுக்குள்ள இந்த இருக்குல்ல எல்லா டீட்டெயில்ஸும் இதை அவங்க வந்து நோட் பண்ணி வச்சுப்பாங்க. இதற்கு முன்பாக தேர்வுக்காக இணைய இணைப்பை துண்டித்து வைத்திருந்தால் இப்போது மீண்டும் இணைப்பை ஏற்படுத்தி கொள்ளலாம். இதன் பிறகு இறுதியாக ஆசிரியர் தங்கள் எமிஸ் கணக்கில் வலப்பக்கம் உள்ள மேனேஜ் பட்டனை சொடுக்கி சென்ட் ரெஸ்பான்சஸ் பிரிவின் கீழ் உள்ள சென்ட் பட்டனை அழுத்துவதன் மூலம் தங்கள் மாணவர்களின் செயல்திறனை பிற்காலத்து பயனுக்காக சேமித்து வைக்க வேண்டும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறேன். நன்றி, வணக்கம்.